ஒரு இருள் சூழ்ந்த அடர்ந்த காட்டில் நள்ளிரவில் கடுமையான மழை பொழிகிறது. மின்னல் ஒளி மரங்களில் மோதியபடி காட்டை அதிர்விக்கிறது. அந்த இடி முழக்கத்தின் மத்தியில் ஒரு இளைஞன் ஒரு அசுரனுடன் துவந்த யுத்தத்தில் ஈடுபட்டு போராடிக் கொண்டிருக்கிறான். மானிட ரூபத்தில் உள்ள அந்த கொடிய அசுரனின் கண்கள் எரியும் தீயினால் ஒளிர்கிறது. அவன் தன்னுடைய கூரிய நகங்களினால் அந்த இளைஞனை நிலைகுலைய செய்கிறான். அந்த அசுரனின் கை மேலோங்கி நிற்கிறது. ஒரு கட்டத்தில் இளைஞனின் கழுத்தை அவன் நகங்களால் இறுகப் பிடிக்கும்போது இளைஞனின் கைகளில் மண்ணில் புதைந்து கிடக்கும் ஒரு நீண்ட அரிவாளின் கைப்பிடிப்படுகிறது. தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி அரக்கனின் கைகளை விடுவித்து அரிவாளை எடுத்து ஒரே வீச்சில் அரக்கனின் தலையை கொய்தான். அரக்கனின் தலை தனியாக சென்று பூமியில் விழுந்தது. ஆனால் விசித்திரம், தன் வரத்தின் பலனாக தலையற்ற அரக்கனின் உடல் அதே வலுவுடன் தன் போராட்டத்தை தொடர்கிறது. இளைஞன் திணறிப் போனான். தொடர்ந்து போராடினான். ஒரு கட்டத்தில் அரக்கனின் தலையில்லாத உடல் இளைஞனின் கழுத்தை இறுகப் பிடித்து அவனை மரணத்தின் விளிம்பில் நிறுத்த சென்றபோது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஒரு பெண்மணி தன் நீண்ட பாதத்தை வைத்து தரையில் கிடந்த அரக்கனின் தலையை பூமியில் நசுக்கினாள். அரக்கனின் தலை பூமிக்குள் சென்றவுடன் இளைஞனை பிடித்திருந்த அந்த தலையில்லாத உடல் சாய்ந்தது. உருவமற்ற அந்த பெண்மணியின் பாதத்தை பார்த்த இளைஞன் பயத்தில் நடுங்கினான். அந்த நேரத்தில் அசரீரி ஒலியாக, மகனே, கல்வி காத்தான், பயப்படாதே என்ற குரல் வானத்தில் இருந்து கேட்டது. ஆயா, ஒரு சொம்புல தண்ணி மோந்து குடியா என்று ஒரு மூதாட்டி தன் பேத்தியை கேட்கிறாள். அப்பத்தா, உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் நீ என்ன ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்க என்று கூறி தன் பாட்டிக்கு தண்ணீர் எடுத்துக் கொடுக்கிறாள் சிறுமி. அந்த நேரத்தில் அம்மா தாயே பிக்ஷாந்தேகி என்று ஒரு குரல் வீட்டின் வாசலில் இருந்து கேட்கிறது. பாட்டி சிறுமியிடம் சொல்கிறாள், ஆயா, அது யாருன்னு பாருயா என்று. சிறுமி வேகமாக ஓடி வீட்டின் வெளியில் நின்று பார்க்கிறாள். அப்பத்தா, ஒரு பிச்சைக்காரன் வெளியே வந்து நிற்கிறார் என்று கூற, சரி இங்க வா, அந்த சட்டில சாப்பாடு கொஞ்சம் இருக்கு, அதை எடுத்துட்டு போய் அந்த பிச்சைக்காரனுக்கு போடு அப்படின்னு பாட்டி சொல்றா. சிறுமி உணவை எடுத்து அந்த பிச்சைக்காரனை நோக்கி நடக்கிறாள். அங்கு ஒரு காட்சியை காண்கிறாள். பிச்சைக்காரனுக்கு அவனுடைய ஒரு கரத்தில் மண்டை ஓடு கையில் ஒட்டி கொண்டுள்ளது. சிறுமி மேற்கொண்டு நடக்காமல் பயந்து பாட்டியிடம் மீண்டும் சென்று விடுகிறாள். விஷயத்தை கூறுகிறாள். மூதாட்டி வெளியே வந்து பார்க்கிறாள். பிச்சைக்காரனிடம் கேட்கிறார், ஏம்பா, பேர் என்ன? என் பேர் தாண்டேஸ்வரன் அம்மா. உன் கைக்கு என்ன ஆச்சு? ஏன் இந்த மண்டை ஓடு உன் கையோடு ஒட்டி இருக்கு என்று கேட்க, அது பெரிய கதை தாயே. கோபத்தில் ஒரு பிராமணருடைய தலையை வெட்டிவிட்டேன். அந்த பிராமணர் கொடுத்த சாபம் இது. பசி உயிர் கொள்கிறது, ஏதேனும் சாப்பிட பிச்சை கொடுங்களேன் என்று அந்த பிச்சைக்காரன் கேட்க கையில் இருந்த உணவை கொடுக்கிறாள். பாட்டி உணவை கொடுக்க கை நீட்டும் போது திடீரென்று பிச்சைக்காரன் கையில் இருந்த அந்த கபாலம் உணவை விழுங்குகிறது.
பாட்டி பதறி போய் பயந்து அந்த இடத்தை விட்டு ஓடுகிறாள். அவனுடைய தோற்றத்திற்கு பயந்து அவனுக்கு யாரும் உணவு கொடுப்பதில்லை. அப்படியே தந்தாலும் அந்த உணவை அந்த மண்டை ஓடு விழுங்கிவிடுகிறது. பசி மயக்கத்தில் அவன் தன்னுடைய இருப்பிடமான மயானத்திற்கு சென்று விடுகிறான். உடம்பில் சாம்பலை பூசிக்கொண்டு இனி பகலில் மக்கள் வசிக்கும் இடங்களுக்கு செல்லக்கூடாது, இரவில் மட்டுமே பிச்சை கேட்க செல்ல வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வருகிறான் தாண்டேஸ்வரன். அந்த காலகட்டத்தில் கல்விக்காடு என்ற தலத்தின் தலைவனாக இருந்தவன் பெத்தாண்டவன். பல இடங்களுக்கும் சென்று கொள்ளை அடித்து குடிகளை சாய்த்து அதன் மூலம் கிடைக்கும் பொருட்களை தமது குடிமக்களுக்கு வழங்கி ஆட்சி புரிந்து வந்தான். எல்லா செல்வங்களையும் பெற்றிருந்த பெத்தாண்டவனுக்கு தமது குலம் தழைக்க ஒரு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் நீண்ட காலமாக இருந்து வந்தது. ஆகவே அவனும் அவனது மனைவி பெத்தாண்டவச்சியும் தங்களுக்கு குழந்தை வேண்டி தினமும் சிவனை வணங்கி வந்தனர். அம்மா பிக்ஷாந்தேகி என்ற குரல் பெத்தாண்டவச்சிக்கு கேட்க கையில் உணவுடன் வீட்டிற்கு வெளியே சென்று தாண்டேஸ்வரனை பார்க்கிறார். ஒரு கையில் திருவோட்டுடனும் ஒரு கையில் மண்டை ஓட்டுடனும் இருக்கும் தாண்டேஸ்வரனை கண்டு பெத்தாண்டவச்சி பயப்படவில்லை. மாறாக, சுவாமி தங்களை கண்டால் பரதேசியைப் போன்று எனக்கு தோன்றவில்லை, தாங்கள் யார் என்று கேட்கிறாள். அம்மா, நான் வாங்கி வந்த சாபத்தின் பலனை அனுபவிக்க ஊர் ஊராக சுற்றி அழைகிறேன் என்று கூற பெத்தாண்டவச்சி கேட்டாள். ஐயா, தாங்கள் இப்போது எங்கு செல்கிறீர்கள்? அப்படி என்ன உங்களுக்கு சாபம்? சாபம் என்று இருந்தால் அதற்கு விமோசனம் என்று ஒன்று இருக்குமே என்று கூற தாண்டேஸ்வரன் சொன்னான். அந்த சாப விமோசனம் என் மனைவியின் மூலமாக நிகழும் என்று அறிந்து கொண்டேன். என் மனைவியை தேடி ஊர் ஊராக சுற்றி இப்போது தண்டகாருண்யம் செல்கிறேன். பசி உயிர் கொள்கிறது தாயே என்று கூற பெத்தாண்டவச்சி உணவை திருவோட்டில் போட வழக்கம் போல அந்த கபாலம் உணவை விழுங்கியது. இது என்ன அதிசயம் என்று பெத்தாண்டவச்சி கேட்க, இதுதான் அம்மா நான் வாங்கி வந்த சாபம் என்று கூறினான். மிகவும் பரிதாபமாக பார்த்த பெத்தாண்டவச்சி, ஐயா, விரைவில் உங்கள் மனைவியை தேடி சாப விமோசனம் அடைய அந்த ஈசனை வேண்டுகிறேன் என்று கூறினாள். அதை கேட்ட தாண்டேஸ்வரன் சிரித்துக்கொண்டே, நான் செல்கிறேன் தாயே என்று கூறி நகர்ந்தான். அப்போது பெத்தாண்டவச்சி, ஐயா, எல்லா செல்வமும் இருக்கும் எங்களுக்கு குழந்தை செல்வம் மட்டுமில்லை, தங்கள் திருவாயால் நல்வார்த்தை அருளினால் நன்று என்று கூறினாள். அதை கேட்ட தாண்டேஸ்வரன், உனக்கு செல்வம் வேண்டுமா அல்லது செல்வன் வேண்டுமா என்று கேட்க, செல்வம் எப்போது வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம் ஐயா, ஆனால் செல்வன் வேண்டி தவம் இருக்கிறேன் என்று கூற, உனக்கு புஜபலம் பொருந்திய மகன் பிறப்பான், ஆனால் உன் கர்ம வினையின் பலனாக மகன் வளர வளர உன்னுடைய சகல சௌபாக்கியமும் கரைந்து போகும் என்று கூறி தன் கையில் இருந்த விபூதியை அவள் கையில் கொடுத்து ஆசி வழங்கி அங்கிருந்து சென்றான் தாண்டேஸ்வரன். தாண்டேஸ்வரன் வாக்குப்படி சிறிது காலம் கழித்து பெத்தாண்டவன் பெத்தாண்டவச்சி தம்பதிக்கு அழகும் கலையும் நிறைந்த ஆண் புத்திரன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு தங்கள் ஊரை காப்பவன் என்று பொருள்படும் கல்வி காத்தான் என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தனர். அவனுடைய 5வது வயதில் அவனுக்கு கல்வி, கலை, வீர விளையாட்டுகளுக்கான பயிற்சிகள் அனைத்தும் அளிக்கப்பட்டது. அவன் அவை அனைத்திலும் ஆர்வத்துடன் கற்றுத் தேர்ந்தான். அவனுக்கு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் தந்தை பெத்தாண்டவன் மக்களை காப்பதற்காக தன் குலத்தொழிலை ஏற்றுக்கொள்ளப் பணித்தான். ஆனால் கொள்ளை அடிப்பது, குடிகளை சாய்ப்பது, உயிர்களை கொல்வது போன்ற பழிநேரும் தொழில்களை செய்வதற்கு கல்வி காத்தானுக்கு மனமில்லை.
தந்தையை எதிர்த்து பேச முடியாமலும் அவருடைய ஆத்திரத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமலும் ஓர் இரவில் தன் தாய் தந்தையரை வணங்கி அங்கிருந்து தப்பித்து கால் போன போக்கில் ஓடினான். காலையில் மகனை காணவில்லையே என்று பெத்தாண்டவனும் பெத்தாண்டவச்சியும் காடு மேடு அலைந்து தேடினார்கள். எங்கு தேடியும் மகன் கிடைக்கவில்லை என்று வேதனையில் ஆழ்ந்தார்கள். அவர்களும் தான் பெற்ற ஒரே மகனை தேடி ஊர் ஊராக அலையத் தொடங்கினார்கள். அவ்வாறு அவர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று குளக்கரையில் அமர்ந்து மகனை பற்றிய கவலையில் உரையாடிக் கொண்டிருக்க ஒரு வயதான ஆனந்தாயி என்ற பெண்மணி சற்று தொலைவில் அமர்கிறாள். அந்த உரையாடலின் போது தவமிருந்துதான் பெற்ற மகன் கல்வி காத்தான் பிறந்த கதையையும் அதற்கு காரணமாய் ஆசி வழங்கிய தாண்டேஸ்வரன் பற்றியும் கையில் மண்டை ஓடு ஒட்டிய விகாரமான அவர் உருவம் பற்றியும் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த பேச்சு அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த ஆனந்தாயி காதில் விழ அந்த பெண்மணி உடனே முகம் மலர்ந்து அவர்களிடம், ஐயா, தாங்கள் தாண்டேஸ்வரன் என்ற நபரை பற்றி பேசினீர்களே, அவரை எங்கு பார்த்தீர்கள்? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அவர் இப்போது எங்கே இருக்கிறார் என்று படபடப்பாக கேட்டார். பெத்தாண்டவச்சிக்கு இவள்தான் தாண்டேஸ்வரனின் மனைவி என்று புரிந்துவிட்டது. அம்மா, தாங்கள்தானே தாண்டேஸ்வரனின் மனைவி? சில காலத்திற்கு முன்பு அவரை சந்தித்தேன். அவர் உங்களை தேடிதான் ஊர் ஊராக அலைந்து கொண்டிருக்கிறார். தண்டகாருண்யம் செல்வதாக கூறினார் என்று கூற அதுவரை சோர்வாக அமர்ந்திருந்த ஆனந்தாயி விரைவாக எழுந்து அருகில் இருந்த குளத்தில் சென்று நீராடினாள். ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவள் தலை மூழ்கி எழுந்தபோது அவளுடைய வயதான தோற்றம் மறைந்தது. இதைக் கண்ட பெத்தாண்டவனும் பெத்தாண்டவச்சியும் பரவசமானார்கள். அம்மா, தாங்கள் சாதாரண பெண் கிடையாது. நாங்கள் பெற்ற ஒரே மகனை தொலைத்து விட்டோம். தாங்கள்தான் ஆசி வழங்க வேண்டும் என்று வேண்டினார்கள். உடனே ஆனந்தாயி, கவலைப்படாதீர்கள், உங்கள் மகன் என்னை தேடி வருவான். அவனை என் மகன் போல நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆசி வழங்கி அனுப்பினாள். ஆனந்தாயி தண்டகாருண்யம் நோக்கிச் சென்றாள். இரவு பொழுதானது. தாயனூர் என்ற இடத்தில் தங்கினாள். காலையில் எழுந்து அங்குள்ள குளத்தில் தன்னுடைய ஆரத்தை கழற்றி கரையில் வைத்துவிட்டு நீராடினாள். மீண்டும் வந்து ஆரத்தை எடுக்கும்போது அந்த ஆரம் ஒரு பெண்ணாய் மாறி அவளை வணங்கியது. ஆனந்தாயி அந்த பெண்ணுக்கு ஆசி வழங்கி, நீ முத்தாரம்மன் என்ற பெயரில் விளங்கி மக்களுக்கு அருளாட்சி வழங்குவாய் என்று கூறி தண்டகாருண்யம் கிளம்பினாள். அந்த நேரத்தில் தன் தங்கையான ஆனந்தாயியை தேடி வந்தார் அண்ணன் கோவிந்தன். தன் அண்ணனை பார்த்ததும் ஆனந்தாயின் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அண்ணா, எங்கு தேடியும் என்னால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. நீ கூறியபடி திருவண்ணாமலை புனித தீர்த்தத்தில் நீரில் மூழ்கி என் சாபத்தை நான் தொலைத்தேன். ஆனால் அவர் இன்னும் பித்தனாக உணவு உண்ண முடியாமல் எங்கே அலைகிறார் என்று தெரியவில்லை. மிகவும் வேதனையாக இருக்கிறது அண்ணா என்று கூறி அழுதாள். நேற்று திருவண்ணாமலையில் ஒரு தம்பதியினர் அவரை கண்டதாக கூறினர். அவர் சிறிது காலத்திற்கு முன்பு தண்டகாருண்யம் நோக்கி செல்வதாக அவர்களிடம் கூறியுள்ளார். நானும் இப்போது அங்கேதான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள் ஆனந்தாயி. கோவிந்தன் கூறினான், தங்கையே, அவர்கள் மிகச்சரியாக தான் கூறியிருக்கிறார்கள். தண்டகாருண்யத்தில் மலையரசன்பட்டி என்ற ஊர் உள்ளது. அங்கே ஒரு பூங்காவனம் உள்ளது. அங்கு சென்று சிறிது காலம் நீ தங்கு. நான் உன் கணவர் எங்கிருந்தாலும் அங்கு அழைத்து வருகிறேன் என்று கூறி தங்கையிடம் இருந்து விடை பெற்றுச் சென்றார் கோவிந்தர்.
மலையரசப்பட்டினத்தில் மலையரசன் என்ற அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய பூங்காவனத்தில் ஆனந்தாயி சென்று அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கு காவலாளியாக இருந்த மீனவகுலத்தைச் சேர்ந்தவர், யாரம்மா நீ, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எங்கள் அரசனுக்கு கடவுள் பற்று கிடையாது. அவருக்கு கடவுளை பூஜிப்பது, தவம் செய்வது என்ற எதுவுமே பிடிக்காது. அதனால் அவர் காதிற்கு எட்டுவதற்குள் இங்கிருந்து சென்றுவிடு என்று ஆனந்தாயிடம் கூறினார். ஆனந்தாயி உடனே தன்னைச் சுற்றி ஒரு புற்றை உருவாக்கி உள்ளமர்ந்து கொண்டாள். இதைக் கண்ட காவலாளி அதிர்ந்து போய் இவள் சாதாரண பெண்ணல்ல என்பதை புரிந்து கொண்டு அந்த புற்றிற்கு மஞ்சளும் குங்குமமும் வைத்து புடவை சாற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தார். இந்த விஷயம் மன்னனின் காதுகளுக்கு எட்டவே அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு கூறுகிறார். மீனவர்கள் எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல் புற்றை இடிக்க கடப்பாறையை ஓங்கியவுடன் பூதகணங்கள் உருவாகி அங்கிருந்த மன்னன் மற்றும் மீனவ காவலாளிகளை தவிர மற்றவர்களை மறைய செய்து விடுகின்றது. இதனால் அதிர்ச்சியடைந்த மலையரசன் தன் தவறை மன்னிக்குமாறு அந்த புற்றிடம் வேண்டிக் கொண்டு அரண்மனை திரும்பினார். கோவிந்தர் தாண்டேஸ்வரனை தேடி அலைகிறார். காடுமேடு கானகம் மயானம் என்று அனைத்து இடங்களும் தேடியும் அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் வழியில் சில முனிவர்களை கண்டார் கோவிந்தர். அவர்களிடம் தாண்டேஸ்வரனை பற்றி விசாரித்தார். அவர்கள் அவனை சில காலங்களுக்கு முன்பு பார்த்ததாகவும் அவன் மலையரசன் பட்டிக்கு செல்வதாக கூறியதாகவும் கோவிந்தனிடம் கூறினர். மேற்கொண்டு கோவிந்தனிடம் சில கோரிக்கைகளை வைத்தனர். ஒரு அசுரன் எங்களை வதைத்துக் கொண்டிருக்கிறான். எங்களால் தவம் செய்ய முடியவில்லை. தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று முனிவர்கள் கோவிந்தனிடம் முறையிட்டனர். ஆனால் அந்த அசுரன் பிரம்மனை நோக்கி தவம் இருந்து பல வரங்களை பெற்றவன். அவன் தலையை யார் கொய்தாலும் உயிர் உடலுடன் தான் இருக்கும். எனவே சில காலம் பொறுத்திருங்கள். அவன் அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்று கோவிந்தர் முனிவரிடம் கூறிவிட்டு மலையரசன் பட்டிக்கு விரைந்தார். மலையரசன் பட்டிக்கு சென்று புற்றுருவாய் அமர்ந்திருந்த தன் தங்கையை பார்த்து, உன் கணவர் தாண்டேஸ்வரன் மயானத்தில்தான் இருக்கிறார். நான் அவரை வர சொல்கிறேன். நீ சுவையான நவதானியங்களையும் சேர்த்து சமைத்து அரைத்து 3 சிவலிங்க உருவமாய் வடிவாக்கி அவருக்கு உண்ண கொடு. 3இல் 2 அந்த கபாலம் சாப்பிட்டாலும் ஒன்றையாவது உன் கணவர் சாப்பிடுவார் என்று கூறுகிறார் கோவிந்தர். அண்ணா, இப்போதே அவரை அழைத்து வாருங்கள். நான் அவரை பார்க்க வேண்டும் என்று ஆனந்தாயி கேட்க, சிறிது நேரத்தில் பித்தனாய் தன் உடலில் சாம்பலை பூசிக்கொண்டு அலைந்து திரிந்து எலும்பும் தோலுமாக இருந்த தன் கணவனை கண்டாள் ஆனந்தாயி. அவள் ரத்தம் உறைந்தது. அவள் இதயம் வேகமாக துடிக்க அவள் கண்கள் கண்ணீரை இறைத்தது. இன்று இந்த நிலையில் நீங்கள் இருக்க நான்தானே காரணம் என்று மனம் வெதும்பி தன் கணவரின் காலில் விழுந்தாள் ஆனந்தாயி. அதற்கு தாண்டேஸ்வரன் கூறினான், இல்லை தேவி, எவன் ஒருவன் தன் மனைவியின் சுயமரியாதையை காக்கத் தவறுகிறானோ அவன் சரியான கணவனே கிடையாது. உனக்கு ஏற்பட்ட சங்கடத்தை போக்க நான் எந்த பாவத்தையும் எந்த சாபத்தையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன் என்று தாண்டேஸ்வரன் கூறினான். இன்று அந்த சாபத்தை நான் போக்கிக் காட்டுகிறேன் என்று ஆவேசமாக கூறினாள். தன் கணவனை மீண்டும் மயானத்துக்கு செல்லுமாறு கூறி இரவு உண்ண உணவு கொண்டு வருகிறேன் என்று கூறினாள். தாண்டேஸ்வரன் மயானம் சென்றான். ஆனந்தாயின் அண்ணன் கூறியது போல நவதானியங்களையும் சேர்த்து சமைத்து அரைத்து 3 சிவலிங்கங்களாக வடிவமைத்து எடுத்து வைத்தாள். மாசி மாதம் அமாவாசை இரவு தான் சுவையாக சமைத்து வைத்த 3 பண்டங்களோடு மயானத்தை நோக்கி நடந்தாள் ஆனந்தாயி.
இத்தனை காலம் தான் பிரிந்திருந்த கணவன் பசியால் பித்து பிடித்து அவர் இருந்த கோலத்தை கண்டதும் ஏற்பட்ட உள்ளக்குமுறல்களை சொல்லி மாளாது. அந்த ஏக்கங்களுடனும் சாபத்தின் பெயரால் தாம் அனுபவித்த கொடுமைகளின் மனச்சுமைகளுடனும் இன்று அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற தீர்மானத்தினுடனும் விரைவாக நடந்தாள். தன் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு சுடுகாட்டில் படுத்திருந்த தன் கணவனை கண்டாள். தன் மனைவியின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்த தாண்டேஸ்வரன் அகமகிழ்வோடு எழுந்து நின்றான். ஏற்கனவே பசிப்பிணியால் பீடித்திருந்த அவனுக்கு தன் மனைவி கொண்டு வரும் சுவையான உணவின் வாசம் மேற்கொண்டு அவனை சோதித்தது. அவனுடைய எண்ணங்களை அறிந்த ஆனந்தாயி தான் கொண்டு வந்திருந்த 3 உணவு பண்டங்களில் முதல் உருண்டையை தன் கணவனுக்கு கொடுத்தாள். அதை அந்த பிரம்ம கபாலம் விழுங்கிவிட்டது. தான் சுவையாக தன் கணவனுக்கு சமைத்து எடுத்து வந்த உணவை கபாலம் விழுங்கியவுடன் கோபத்தின் உச்சிக்கு சென்றாள். இருந்தாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு இரண்டாவது உருண்டையை கொடுத்தாள். அதையும் அந்த பிரம்ம கபாலம் விழுங்கியவுடன் அவள் முகத்தில் கோபக்கனல் வீசியது. அந்த உணவின் சுவையில் மயங்கிய அந்த பிரம்ம கபாலம் மூன்றாவது உருண்டைக்காக காத்திருந்தது. மூன்றாவது பண்டத்தையும் எப்படியும் அந்த கபாலம்தான் சாப்பிடும் என்று எண்ணி அதனை தன் கணவனிடம் கொடுக்காமல் அதீத கோபம், எரிச்சல் மற்றும் விரக்தியில் பூமியில் இறைத்தாள். ஆசையாய் எதிர்பார்த்த உணவு பூமியில் விழுந்ததை பார்த்த பிரம்மகபாலம் தன் நிலை அறியாமல் தாண்டேஸ்வரனின் கையிலிருந்து நழுவி பூமியில் விழுந்து சிதறிய அந்த பண்டத்தை தின்றது. மண்டை ஓடு தன் கையை விட்டு அகன்ற மகிழ்ச்சியில் தாண்டேஸ்வரன் ஓடினான். ஆனந்தாயி சாப விமோச்சனம் அடைந்ததாக உணர்ந்தாள். கீழே விழுந்த உணவை தின்ற பிரம்மகபாலம் உடனே சுயுணர்வு பெற்று மீண்டும் தாண்டேஸ்வரனை பற்றி கொள்ள அவனை துரத்தியது. இதைக் கண்ட ஆனந்தாயி ஆங்கார ரூபம் கொண்டு 1000 கோடி சூரியனைப் போல கண்கூசும் பிரகாச சுடரொளி கொண்டு விஸ்வரூபம் எடுத்த அந்த ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி ஈஸ்வரி அந்த கபாலத்தை தன் காலால் மிதித்தால் மிதித்து நசுக்கி பூமிக்குள் அனுப்பினாள். ஆனாலும் அவள் உக்கிரமடங்கவில்லை. விஸ்வரூபம் எடுத்த அந்த ஈஸ்வரி அந்த மயானத்தில் ருத்ர தாண்டவம் ஆடினாள். அதே நேரத்தில் தன் கையை விட்டு பிரம்ம கபாலம் விலகிய மகிழ்ச்சியில் அந்த நீலக்கண்டர் பரமேஸ்வரன் மகாதேவன் தென்னாடுடைய சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்து சிதம்பரம் சென்று ஸ்படிக லிங்கமாக மாறிவிடுகிறார். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்ததால் அவருக்கு தாண்டேஸ்வரர் என்றும், ஆங்கார உருவம் கொண்டதால் பார்வதிக்கு அங்காளம்மன் என்றும் ஆனந்தாயி என்றும் பெயர் பெற்றார். அம்மனின் கோபத்தை தணிக்க தேவர்கள் முயன்றனர். ஆனால் முடியவில்லை. முடிவில் கோவிந்தரான மகாவிஷ்ணுவிடம் ஆலோசனை கேட்கின்றனர். மகாவிஷ்ணு தேவர்களிடம் அழகான தேரை உருவாக்குங்கள், அதன் மேல் பீடத்தில் நான் கலசமாக மாறிவிடுவேன், அதில் அம்மன் அமர்ந்ததும் கோபம் தணியும் என்று கூறுகிறார். அதன்படி 4 வேதங்களும் சக்கரங்களாகவும், தேவர்கள் ஒரு சிலர் தேரின் கால்களாகவும், ஆகாயம் தேர் சீலைகளாகவும், மகாவிஷ்ணு தேரின் மீது உச்சியில் கலசமாகவும் மாறி அழகான தேர் பூங்காவனத்தின் எதிரே நின்றது.
இதை பார்த்த அங்காளம்மன் அதன் மீது ஏறி அமர்ந்தார். மற்ற தேவர்கள் அந்த தேரை வடம்பிடித்து பூங்காவனத்தை சுற்றி வந்தனர். அம்மனின் கோபம் முற்றிலும் தணிந்தது. தேவர்கள் அம்மன் மீது பூமாரி பொழிந்து புகழ்மாலை பாடினார். அங்காளம்மன் மனம் குளிர்ந்து தேவர்களை வாழ்த்தியதோடு தான் இங்கேயே கோவில் கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரமளிக்கப் போவதாக கூறினார். அதன்படி இன்றும் அங்காளம்மன் நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை அளித்து பாதுகாத்து வருகிறார். சதுர்யுகங்களுக்கும் முன்னால் இருந்த சிருஷ்டியின் ஆரம்பமான மணியுகத்திற்கும் முன்னரே சுயம்புவாய்த் தோன்றிய அன்னை ஆதிபராசக்தி அந்த யுகத்தின் முதல் மூர்த்தியான சிவனின் பிரமஹத்தி தோஷத்தை நீக்கினாள் என்று சொல்லப்படுகிறது. அருள்மிகு அங்காளம்மன் முப்பெரும் சக்திகளான இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளையும் தன்னிடம் கொண்டவளாக, முப்பெருந்தேவியரின் அம்சமும் கொண்டவளாக, மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா என்ற மும்மூர்த்திகளை தோற்றுவித்த மாபெரும் ஆதிபராசக்தியாக முப்பெரும் அண்டங்களிலும் நிறைந்தவளாகவும் காணப்படுகிறாள். முதலைந்து உற்பவங்களிலும் தனித்த சக்தியாகவே விளங்கிய இவள் தக்ஷனின் யாகத்தில் விழுந்து உயிரை விட்ட தாக்ஷாயணியாக அவதரித்த போது ஈசனாகிய சிவனின் சக்தியான சிவசக்தியின் பஞ்சமுக தத்துவமாகிய கோபம், சினம், சீற்றம், ஆங்காரம், ஆவேசம் மிகக் கொண்டு சத்யோஜாதம், வாமதேவம், ஈசானம், தத்புருஷம், அகோரம் என்ற ஐந்து முகங்களாகவும் ஒன்று திரண்டு உருவமற்ற சுயம்புவாக உருவானவள் அங்காளம்மன் ஆவாள். இவளே உருவமாக பர்வதராஜன் என்ற ஹிமவானுக்கும் மேனைக்கும் புத்திரியாக பார்வதி என்ற பெயரில் அவதரித்தாள். தாக்ஷாயணி அவதாரத்தில் தக்ஷனின் யாக குண்டத்தில் விழுந்து உயிரை விட துணிந்த சக்தியின் உயிரற்ற உடலை தூக்கிக் கொண்டு விண்ணுக்கும் மண்ணுக்கும் அலைந்து திரிந்த ஈசனின் துயரத்தைக் கண்டு சகிக்க மாட்டாமல் மகாவிஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்தால் அவள் உடலை துண்டு துண்டுகளாக அறுந்து விழும்படி செய்தார். அப்படி அம்மனின் உடல் உறுப்புகள் விழுந்த இடங்கள் அனைத்துமே மகிமை பொருந்தியதோடு அல்லாமல் அம்பிகையின் உடலே பீஜாட்சரங்களால் ஆனது என்பதால் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சக்தி பீடமும் உருவானது. அங்காளியே இப்படி கோயில் கொண்டாள் என்றும் இந்த மேல்மலையனூரே ஆதிசக்தி பீடம் என்றும் கூறுகின்றனர். இவள் சண்டி, முண்டி, வீரி, வேதாளி, சாமுண்டி, பைரவி, பத்ரகாளி, எண்டோளி, தாரகாரி, அமைச்சி, அமைச்சாரி, பெரியாயி, ஆயி, மகமாயி, அங்காயி, மாகாளி, திரிசூலி, காமாட்சி, மீனாட்சி, அருளாட்சி, அம்பிகை, விசாலாட்சி, அகிலாண்டேசுவரி என்ற பெயரில் எண்ணற்ற சக்திபீட தேவதையாக விளங்குகின்றாள். அம்பிகையின் உடலை தூக்கிக் கொண்டு சிவன் தாண்டவமாடிய போது அருந்து துண்டாக விழுந்த அம்பிகையின் வலக்கையின் புஜம் விழுந்த இடம் மேல்மலையனூர் என்று கூறப்படுகிறது. இதையே தண்டகாரண்யம் என்றும் சொல்கின்றனர். ஈசனைப் போலவே தனக்கும் ஐந்து முகங்கள் இருப்பதால் தானும் பெரியவன் என்று வீண் கர்வம் கொண்ட பிரம்மாவின் ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைக்கிறார். அதன்படி பிரம்மன் வரும்போது நாதா என்று அழைக்கிறார். அதற்கு பிரம்மன் அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையோ என சிரிக்கிறார். பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்துவிட வேண்டும் என்று கூறுகிறார். சிவபெருமான் பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்து விடுகிறார். வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலை உன் கையிலேயே ஒட்டி கொள்ளட்டும், உனக்கு வழங்கும் உணவை அந்த தலையே சாப்பிட்டுவிடும், நீ பித்தனாக அலைய கடவாய் என்று சாபமிட்டு விடுகிறார். தன் கணவரின் இந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் மாறி கொக்கிரகை தலையில் சூடி கந்தலாடையை அணிந்து அலைந்து திரிவாய் என்று சரஸ்வதி சாபமிட்டு விடுகிறார்.
பிரம்மன், சரஸ்வதி ஆகியோரின் சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்களில் அலைந்து திரிகின்றனர். பார்வதி இறுதியில் திருவண்ணாமலை சென்றடைகிறார். அங்குள்ள குளத்தில் உள்ள தீர்த்தத்தில் மூழ்கியவுடன் பார்வதியின் வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்தை அடைகிறார். பிரம்மாவின் ஐந்தாவது சிரசை ஈசன் கிள்ளி எறிய சிவனுக்கே பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துக் கொண்டது. கிள்ளி எறிந்த சிரசின் மண்டை ஓடு ஈசன் கையை விட்டு அகலாமல் கையிலேயே ஒட்டிக்கொண்டது. ஒட்டிக்கொண்ட மண்டை ஓட்டில் அம்பிகையானவள் பிக்ஷை போட்டு அந்த பிக்ஷையை ஏற்கும்போது எந்த ஊரில் மண்டை ஓடு அகலுமோ அங்கே பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கும் என்று புரிந்த ஈசன் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு சுடுகாட்டுக்கும் சென்று கபாலத்தில் பிக்ஷை வாங்கிச் சுற்றி அலைந்து திரிந்து கடைசியாக இந்த தண்டகாரண்யம் என்னும் மேல் மலையனூருக்கு வருகிறான். உலகெங்கும் சுற்றி வந்த சிவன் அங்கே வந்து சேரும் தினம் மாசி மாதம் சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசையாக இருக்கவே அங்காளியானவள் அன்று தன் பூரண வலுவோடும் பலத்தோடும் இருப்பாள். அனைத்துக்கும் மூலாதார சக்தியான அங்காளி அன்று சுடுகாட்டில் ஆவிகள், ஆன்மாக்கள் போன்ற அனைவருக்கும் சூறையிடும் நாளாகும். அதுவே மயான கொள்ளை என்றும் கூறப்படுகிறது. பூமிக்கு மேல் சுயம்புவாக புற்று உருவாகி அதில் ஒரு நாகமும் குடிகொண்டதாய் தலவரலாறு கூறுகிறது. இந்த நாகத்தின் படம் சுருங்காமலே பல யுகங்கள் இருந்ததாயும் கலியுகத்திலே தேவர்கள் அனைவரும் தேர் உருவில் வந்து வணங்கவும் நாகத்தின் படம் சுருங்கி உள்ளே சென்று அங்காளம்மனாக அமர்ந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. சிறிது காலத்திற்குப் பிறகு மலையனூரை சுற்றியுள்ள கிராமங்களில் கள்வர்களின் தொல்லை அதிகமாகவே மக்கள் சுயம்புவாக புற்றுருவாய் அமர்ந்திருக்கும் அங்காளம்மனை நாடி வருகின்றனர். அதே வேளையில் பிரம்மனிடம் பல வரங்களை பெற்ற ஒரு அரக்கன் முனிவர்களையும் தேவர்களையும் வதைத்து வந்தான். வீட்டை விட்டு கால் போன போக்கில் கானகத்திற்குள் வந்த கல்வி காத்தான் அசுரனின் தலையை கொய்ய அங்காளி தன் பாதத்தால் அவன் தலையை நசுக்கி அவனை அழித்தாள். கல்வி காத்தானை காவல் தெய்வமாக வைத்து தன் மகனைப் போன்று பாவித்து மக்களை காத்து வந்தாள் அங்காளி. கல்வி காத்தான் கள்வர்களை முற்றிலுமாக அழித்தான். கானகத்தில் இருக்கும் பசுக்களின் மூலம் கறந்த பாலை எடுத்து தினமும் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்வான். அதே போல ஒரு நாள் பாலின் மேல் படர்ந்திருந்த பால் ஆடையை தன்னிலை அறியாமல் தவறுதலாக நாவில் புசித்தான். அம்மனுக்கு வைத்திருந்த பாலில் உள்ள பாலாடையை தவறுதலாக உன்றதால் தன்னுடைய நாவையும் குடலையும் அறுத்து அங்காளம்மனுக்கு படைத்ததாகவும் பாலாடையை தின்று அம்மனை சரணடைந்ததற்காக பாலாடைராயன் என்ற பெயர் மருவி பாவாடைராயனானது என்றும், சிலர் தன்னுடைய நாவையும் குடலையும் அம்மனுக்கு பாவாடை மேல் படையலாக வைத்ததால் பாவாடைராயனானது என்றும் சிலர் கூறுவர். அங்காள பரமேஸ்வரி கோயில்களில் எல்லாம் பாவாடைராயனுக்கும் சன்னதி இருக்கும். பக்தர்கள் ஆடு, கோழி போன்றவற்றை பலியிட்டு வழிபடுவார்கள். அவன் பாமர மக்கள் பலருக்கு குலதெய்வமாக விளங்குவான் என்று பாவாடைராயனுக்கு வரம் அளித்தாள். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் உள் பிரகாரத்தில் அம்மனுக்கு அருகிலேயே அமர்ந்து பாவாடைராயன் பக்தர்களுக்கு அருள் தருகிறார். மேலும் கோயிலுக்கு வெளியே அம்மனுக்கு எதிரே தமது மனைவியரான முத்துநாச்சியார் மற்றும் அரியநாச்சியாருடன் காவல் புரிகிறார். சித்த பிரம்மை பிடித்த சிவபெருமானின் பிரம்மஹத்தியை விலக்கியதைப் போன்றே மக்களின் துன்பம், துயரம், பிணிகள், பீடைகள், தோஷம், பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவற்றை அங்காளம்மன் விலக்கி நல்வாழ்வு தருகிறார். பிரம்மஹத்தியிலிருந்து சிவபெருமானை விடுவித்த அங்காளி மக்களின் இந்த ஆன்ம பிணிகளை போக்கிடுவாள் என்று கருதியே மேல்மலையனூரை தலைமையிடமாக ஏற்றுக்கொண்டு மலையனூருக்கு வந்து காணிக்கை பிரார்த்தனைகளை செய்து நல்லருள் பெற்று செல்கின்றனர்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் அங்காளம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்றை சினிமேட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை பிரஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.